ரெண்டுல முப்பதுங்க. இன்னும் உம் இறைவன் வானவர்களை நோக்கி, நிச்சயமாக நான் பூமியில் ஒரு பிரதிநிதியை அமைக்கப் போகிறேன் என்று கூறிய போது அவர்கள் இதில் குழப்பத்தை உண்டாக்கி ரத்தம் சிந்துவோரையே அமைக்கப் போகிறாய். அப்போ இது வந்து யார் சொல்றது? இது வந்து மனிதர்களை பத்தி சொல்ற மாதிரி இருக்கு. அப்போ அவங்களுக்கு முன்னவே தெரியுமா இந்த மாதிரி இவங்க எல்லாம் இருப்பாங்க அப்படின்னு? அப்போ இவங்க சொல்றாங்க, இது ஜின்கள் சொல்ற மாதிரி இருக்கு. இன்னும் நாங்களும் உன் புகழை துதித்தவர்களாக உன் பரிசுத்தத்தை போற்றியவர்களாக இருக்கிறோம் என்று கூறினார்கள். அப்போ அவன் நீங்கள் அறியாதவற்றையெல்லாம் நிச்சயமாக நான் அறிவேன் என கூறினார். ஆஹ் அப்போ இதை பத்தி தெளிவு தேவைப்படுதுங்க.
இன்னும் இறைவன் வானவர்களை நோக்கி, நிச்சயமாக நான் பூமியில் ஒரு பிரதிநிதியை அமைக்கப் போகிறேன் என்று கூறிய போது அவர்கள் அதில் குழப்பத்தை உண்டாக்கி இரத்தம் சிந்துவோரையா அமைக்கப் போகிறாய்? இன்னும் நாங்களோ உன் புகழையும் பரிசுத்தத்தையும் போற்றியவர்களாக இருக்கின்றோம் என்று கூறினார்கள். அவன் நீங்கள் அறியாதவற்றையெல்லாம் நிச்சயமாக நான் அறிவேன் என கூறினான். இப்பொழுதும் இறைவனுடைய அனுமதி கொண்டு வானவர்கள் நம்முடைய மனதில் இறைவனுடைய வழிகாட்டுதலை இறக்கி வைக்கின்றார்கள். யார் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ, உள்ளத்தில் இருந்து இறக்கி வைக்கப்பட்ட வழிகாட்டுதலை யார் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ, இறைவன் கூறுகின்றான், அவர்கள் பிரதிநிதியாக அமைக்கப் போகிறேன். இறைவனுடைய வாக்குகளுக்கு பிரதிநிதியாக அமைக்கப் போகிறேன். இறைவனுடைய வாக்கு நிறைவேறக்கூடிய வாக்கு ஒவ்வொன்றும் யார் அதை உள்ளத்தில் இறக்கி வைக்கப்படும் போது ஏற்றுக்கொள்கிறார்களோ பிரதிநிதியாக அமைக்கின்றேன் என்று இறைவன் கூறுகின்றான். இப்பொழுது யார் நிராகரிக்கக்கூடியவர்களாக, பொறாமைப்படக்கூடியவர்களாக, தங்களை பெருமை கொண்டவர்களாக கருதுகிறார்களோ அவர்கள் தாங்கள் மதிப்புக்குரியவர்கள், உயர்ந்தவர்கள், மனிதனை விட உயர்ந்தவர்கள் என்று எண்ணம் கொள்ளக்கூடிய அவர்கள் கூறுகிறார்கள், அதில் குழப்பத்தை உண்டாக்கி இரத்தம் சிந்துவோரையா அமைக்கப் போகிறாய். இறைவன் நம்மை தேர்ந்தெடுக்கும் வரை நாம் வேதத்தை அறியாதவர்களாக, இந்த வழியை, நேர் வழியை அறியாதவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சண்டையும் போட்டியும் போராமையும் நம்முடைய வாழ்க்கையாக, இருக்கின்றது. பார்க்கின்றார்கள். இப்பொழுது கேட்கின்றார்கள், இந்த மனிதர்களையா, இவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் சண்டை சச்சரவும் ரத்தம் சிந்தக்கூடிய இவர்களையா, அடித்து கொண்டு வாழக்கூடியவர்களையா, போட்டி பொறாமை கொண்டு வாழக்கூடிய இவர்களையா நீ தேர்ந்தெடுக்கப் போகின்றாய்? நாங்களோ உன் சமாதானத்தை. பெருமை கொண்டவர்கள் ஒவ்வொருவரும், நம்ம இப்பயும் பார்க்கலாம், பெருமை கொண்டவர்கள் ஒவ்வொருவரும் நான் ஆச்சாரமானவன், இறைபக்தி உடையவன், வேதங்களை படிக்கக்கூடியவன், செல்வத்திற்கு உரியவன், அதிகாரத்திற்கு உரியவன், செல்வாக்குகளுக்கு உரியவன் என்று கூறக்கூடிய இந்த மனிதர்கள் கூறுகிறார்கள், என் இறைவனே, இவையெல்லாம் உன்னுடைய வாக்கியம். செல்வம் நீ கொடுத்தது, செல்வாக்கு நீ கொடுத்தது, அதிகாரம் நீ கொடுத்தது, அதை கொண்டு எங்களை மதிப்பு மிக்கவர்களாக வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றாய். நாங்கள் தூய்மையானதை, இன்னும் மேலானதை நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். இதற்கு உன்னையே நாங்கள் தினமும் வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் உன்னை வழிபாடு வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றோம். நாங்களும் எங்களுடைய முன்னோர்களும் உன்னையே வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களை விட்டுவிட்டு இவர்களையா நீ அமைக்கப் போகின்றாய்? இவரிடம் செல்வம் இல்லை, இவரிடம் செல்வாக்கு இல்லை, இவரிடம் அதிகாரம் இல்லை என்று இறைவன் ஒன்றை அறிவிக்கின்றான். நான் அவர்களை அமைக்கப் போகிறேன். அதாவது என்னுடைய வழிகாட்டுதலை கொண்டு, என்னுடைய நேர்வழியை கொண்டு அவர்களை உயர்த்தி பின்னர் அவர்களை பிரதிநிதியாக அமைக்கப் போகிறேன் என்று கூறுகிறான். இவர்களோ இறைவனுக்கு முந்துகிறார்கள். இறைவன் கூறுகின்றான், எனக்கும் தூதர்களுக்கும் முந்தி விடாதீர்கள், முந்தாதீர்கள் என்று கூற இவர்களோ முந்துகிறார்கள். இறைவன் என்ன அறிவிக்கின்றான் என்பதை புரிந்து கொள்ளும் முன்பாக இவர்கள் இறைவனுக்கு பதில் உரைக்கிறார்கள். நாங்கள் உன் புகழை துதிப்பவர்கள். நீ எதை எங்களுக்கு தந்திருக்கிறாயோ, செல்வம் செல்வாக்கு அதிகாரம் தந்திருக்கின்றாயோ, அந்த அவற்றில் வாழ்ந்து கொண்டு உன்னையே நாங்கள் தினமும் பூஜை செய்து கொண்டிருக்கின்றோம், தொழுது கொண்டிருக்கின்றோம், பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றோம், உன்னையே போற்றிக் கொண்டிருக்கின்றோம். ஆயிரத்தெட்டு தடவை, லட்சம் தடவை என்று தினமும் உன்னையே நாங்கள் புகழ் பாடிக்கொண்டிருக்கின்றோம். எங்களை விட்டுவிட்டு இவர்களையா நீ தேர்ந்தெடுக்கின்றாய் என்று கேட்கிறார். இறைவன் தேர்ந்தெடுப்பது இறைவனுடையது. இறைவன் கூறுகின்றான், தேர்ந்தெடுத்தல் நம்மீது இருக்கிறது என்று கூற இவர்களோ என்னை தேர்ந்தெடு, என்னை தேர்ந்தெடு, எங்களை தேர்ந்தெடு என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள்.
இறைவன் கூறுகின்றான், நிச்சயமாக நீங்கள் அறியாதவற்றையெல்லாம் நான் அறிவேன். நீங்கள் அறியாதவற்றை நான் அறிவேன். நீங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். இன்னும் நீங்கள் அறியாததையும் நான் அறிவேன். உங்களுக்கு நான் எதை தந்தேனோ அதை மட்டும் நீ அறிவீர்கள். நான் கொடுத்த வெளிப்படையானவற்றையும் நீங்கள் அறிவீர்கள், மறைவானவற்றை நீங்கள் அறிபவர்களாக இல்லை. நீங்கள் அறியாதவற்றை, மறைவானவற்றை நீங்கள் அறியவில்லை. மறைவானவற்றை நான் உங்களுக்கு கற்றுத்தருவனாக இருக்கின்றேன். அவ்வாறு மறைவானவற்றை நான் கற்றுக் கொடுத்து அவர்களை தேர்ந்தெடுத்து பிரதிநிதியாக அமைக்கப் போகிறேன் என்று கூற, இவர்களோ தங்களுடைய பெருமை இறைவனிடம் பேசுகிறார்கள். நீ எங்களைத்தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று அவர்கள் இறைவனிடம் கூறுகின்றார்கள். இறைவனோ அறிவிக்கின்றான், நீங்கள் அறியாதவற்றையெல்லாம் நான் அறிவேன் என்று கூறுகின்றான். பெருமை கொண்டவர்களுக்கு இறைவனுடைய வாக்கு. இப்பொழுதும் அவர்கள் அறிந்து கொள்கின்றார்களா? இறைவன் அறி அறிவித்திருக்கின்றானே, நான் தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்திருக்கின்றேன் என்று கூறும் பொழுதும் அவர்கள் நான் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பேன், நான் உங்களுக்கு நீங்கள் அறியாதவற்றையும் கற்றுக் கொடுப்பேன், மறைவானவற்றை அறிவித்து தருவேன் என்று கூற, இவர்கள் அதற்கு முன்னதாக உன்னுடைய படைப்பினங்கள் நாங்கள் புகழ்பெற்றவர்கள், உன் அருளில் வாழக்கூடியவர்கள் என்று இவர்கள் பெருமை கொண்டவர்களாக இறைவன் அறிவிக்க இருப்பதை மறுக்கிறார்கள். நாங்கள் தூய்மையானவர்கள் என்று கூறுகிறார்கள். உன் பரிசுத்தத்தை போற்றிக் கொண்டிருக்கிறோம் என்று வேறு இவர் கூறுகிறார்கள். இறைவன் கூறுகின்றான், நிச்சயமாக நான் அறிவேன், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். இது இறைவனுடைய வாக்கு.
நாங்களும் உன் புகழை துதித்தவர்னா இங்க வந்து துதிக்கிறது பரிசுத்தத்தை போற்றுறதுலாம் வார்த்தையில கிடையாது. இது உணர்தல்ல இருக்கும் போது இது எப்படி வார்த்தையா வருது? அப்போ அவங்க குழப்பத்தை உண்டாக்குவாங்க, அவங்க ரத்தம் சிந்துவாங்கன்னு உனக்கு எப்படி தெரியும்? அப்போ இது தனக்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட குணத்தை வெளிப்படுத்துற மாதிரி தான் உணர்த்தப்பட்டுச்சு. அது இப்போ சொல்லும் போது இது விளங்குச்சு.
இப்பயே நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இறைவனுடைய வழிகாட்டுதல் இல்லை, இறைவன் தேர்ந்தெடுக்கல, இறைவன் நமக்கு வழிகாட்ட இறைவழி காட்டலைன்னா ரத்தம் சிந்துவர் தான் நம்ம. இப்பயே ரத்தம் சிந்திட்டு தான் இருக்கும். இறைவன் உடைய வாக்குகளை யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ, இறைவன் அறிவிக்கும் பொழுது இறைவன் தேர்ந்தெடுக்கின்றான்.
இப்போ நம்மளே நம்மளோட கெட்ட குணத்துக்கு சாட்சியமா இருக்க மாதிரி தான் அது காமிக்கப்படுது. அப்போ இது எப்படி உண்மையா இருக்க முடியும்? அப்போ இதில் குழப்பத்தை உண்டாக்கி ரத்தம் சிந்து வரையா அப்படின்னா அப்போ அது நமக்கு தெரியுது தானே. அப்போ நம்ம அதை மாத்திக்கிறதா இல்ல இது இன்னொருத்தர் மேல பழி போடுறதா? இது இப்படி கிடையாதாச்சே. அப்போ அது ஜின்கள் சொல்ற மாதிரி தெரியுது. அப்போ அந்த குணம் நம்ம கிட்ட இருக்கா? அது அது அப்படிதான் சோதிக்க தோணுது. மற்றபடி.
அவங்க சொன்னாங்க அந்த மாதிரி எதுவும் இல்லை.
பழி போடக்கூடாது. நம்மக்கிட்ட அது இருக்குது அப்படின்னா இதை மாற்றிக்கொள்ளணும் அப்படின்னு அறிகிறோம். இது பெருமையான பேச்சு, இது கூடாது. இறைவன் தேர்ந்தெடுத்தவர்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்மளையும் நாம் நாமும் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக இருக்கணுங்கிற அந்த விருப்பத்தையும் அதில் இறைவன் அறிவிக்கின்றான். அதன் வாயிலாக நமக்கு அறிவிக்கின்றான். இறைவன் தேர்ந்தெடுத்தவர்களுக்கு நம்ம சண்டை போட்டுட்டு இருக்கோம் இல்லையா, அதுலேருந்து நீங்கி சமாதானமான வாழ்க்கை வாழ்வதற்காக அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அந்த வாழ்க்கை நமக்கு கற்பித்துக் கொடுப்பதற்காக. நாமளோ தூரமாக இருக்கின்றோம். அவர்கள் நெருங்கியவர்களாக, உணர்வுக்கு நெருங்கியவர்களாக அவர்கள் வாழும்போது தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக இறைவன் அவர்களுக்கு அவருடைய செய்திகளை அறிவிக்கின்றான். பிரதிநிதியாக எந்த அமைப்பில் நாம் வாழ வேண்டும் என்பதை அவர்களுக்கு இறைவன் அறிவிக்கின்றான். வேதமும் அதுதான். வேதத்தை கொண்டு அவர்களுக்கு வழிகாட்டுகின்றான், தெளிவுபடுத்துகின்றான். வாழக்கூடிய மக்களுக்கு, அவர்களோடு வாழக்கூடிய அந்த மக்களுக்கு தெளிவுபடுத்துமாறு எல்லா காலங்களிலும் இறைவன் மனிதர்களில் தேர்ந்தெடுத்து அவர்கள் வாழக்கூடிய அந்த மக்களுக்கு தெளிவுபடுத்துமாறு, இறைவனுடைய செய்திகளை தெளிவுபடுத்துமாறு ஒவ்வொருவரும் அந்த செய்தியை உணர்ந்து சரிதானா என்பதை உணர்வை கொண்டு அறிந்து பின்பற்ற வேண்டும் என்பது இறைவனுடைய வழிகாட்டுதலாக இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் நமக்கு வழிகாட்டக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதற்கு முன்னர் வரை நாம் இரத்தம் சிந்துபவர்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இறைவனுடைய கருணை நம் மீது. செய்தியை கேட்கும் பொழுது நாம் மாற வேண்டும். கேடுகளான குணம் இருந்தால் நாம் மாற வேண்டும். இறைவன் நமக்கு வழிகாட்டுகின்றான்.
ஆ இதில் முதல்ல ஆரம்பிக்கும் போது இறைவன் வானவர்களை நோக்கி அப்படின்னு அப்படின்னு தான் ஆரம்பிக்கப்படுது. ஸோ வானவர்களை நோக்கி பேசும்பொழுது வானவர்களும் பெருமை கொள்றவங்களா இருக்கிறாங்களா, இல்லை இது வானவர்கள்னும் போது அதில் ஜின்களும் அடக்குமா?
பெருமை கொண்டவர் வானவர்கள் பெருமை கொண்டவர்கள் அல்ல. வானவர்கள் அவர்களும் இருக்காங்க. எப்போ நம்ம பெருமை கொண்டவர்களாக ஆகிறோமோ அதை விட்டும் விலகி விடுகின்றோம். இறைவனுடைய பாக்கியங்களை விட்டு விலகி விடுகின்றோம். பொறாமை கொள்ளக்கூடியவர்களாக ஆகிவிடுகின்றோம். செல்வம் கிடைச்ச உடனே, செல்வாக்கு கிடைச்ச உடனே, அதிகாரம் கிடைச்ச உடனே என்ன சொல்கிறாங்க? கால் தரையில் நிற்கலை, வானத்தில் பறக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? தங்களை மிக உயர்ந்தவர்களாக கருதுறாங்க இல்லையா? தாங்கெல்லாம் உயர்ந்தவர்கள் இல்லையா? வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன், நாங்கெல்லாம் உயர்ந்தவர்கள், மேலானவர்கள் நினைக்கிறாங்களா இல்லையா? பெருமை கொண்டவர்கள்.
ஆமா.
ஆமா,
வானவர்கள், மலக்குகள், தேவர்கள் அவர்கள் பெருமை கொள்பவர்கள் அல்ல, அவர்கள் அல்ல. அவர்கள் இறைவனுடைய வாக்கில் அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். இங்கே பதில் பேசக்கூடியவர்கள் பெருமை கொண்டவர்கள், இறைவன் கொடுத்ததை கொண்டு பெருமை கொண்டவர்கள். சரியா? அவர்களில் ஜின்களும் இருக்கிறார்கள், மனிதர்களிலும் ஜின்களிலும் இருக்கிறார்கள். இறைவனுடைய வாக்குகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கோணத்திலும் நமக்கு வழிகாட்டும்.
அதான் நான் இந்த இடத்துல நானும் உன் புகழ போற்றுறேன்னு சொல்லும்போது அவன் இன்னும் மறுபடியும் இன்னொரு இன்னொரு மனிதர்ன்ற படைப்பை கொண்டு வர போறான். நான் தான் அவனை பரிசுத்தத்தை போற்றிட்டு இருக்கேன் அப்படி அது சொல்லுது. அப்போ அந்த மறைவான தீய சக்தி சொல்லுது அப்படின்னா இந்த எதுக்காக மனிதன்கிற படைப்பு? அப்ப அந்த ஜின்களோடய நிறுத்திருப்பான் இல்லையா? இப்ப மனிதர்கள் படைக்கப்பட்டிருக்க மாட்டாங்க இல்லையா? இப்பவும் சொல்றான் உங்களை போட்டுட்டு நான் இன்னொரு சமுதாயத்தை கொண்டு வருவேங்கிறான். இப்போ இதுல நம்ம பெருமை கொள்ளாம பெருமை கொண்டு இருந்தோம் அப்படின்னா அவன் நம்மள நீக்கிட்டு அடுத்தது இனி வரக்கூடியவங்களை அவன் தேர்ந்தெடுப்பான் தானே. தேர்ந்தெடுத்தல் அவனோட இதுங்கும் போது நம்ம அங்க தீர்ப்பு சொல்ல எதுவும் இல்லை தானே. இப்போ அது வருது, பதிலா வருது.
ஆமாம், நம்மளை போக்கிவிட்டு வேறொருவரை அவன் உருவாக்கி விடுவான். இந்த பயம் நமக்கு வேணும், நம்ம ஒவ்வொருத்தருக்கும் வேணும். பெருமை கொண்டால், இறைவன் கொடுத்ததை கொண்டு பெருமை கொண்டால் என்ன பண்ணுவோம்? போட்டி பொறாமை காரணமாக இரத்தம் சிந்துபவர்களாக நாம் ஆகிவிடுவோம். இரத்தம் சிந்துவோம், பெருமை கொண்டவர்கள் நம்மிடம் இருப்பார்கள், நம்மிடையே இருப்பார்கள். அவர்கள் கூறுவார்கள். இப்பொழுது இறைவன் யாரை தேர்ந்தெடுக்கின்றானோ அவர்களுக்கு அவர்கள் கூறுகிறார்கள், இவர்கள் ரத்தம் சிந்துவாரான். ஆனால் இறைவன் தேர்ந்தெடுப்பதற்கு முன்னர் இறைவன் எப்பொழுது அவர்களுக்கு நேர்வழி காட்டுகின்றானோ அவர்கள் சமாதானத்தை விரும்பக்கூடியவர்களாக, சமாதானத்தை அறிவிக்கக்கூடியவர்களாக ஆகிறார்கள். இறைவன் அவர்களை படைக்கின்றான், உருவாக்குகின்றான். யார் நெருங்கியவர்களாக இருக்கிறார்களோ அவர்களை உருவாக்குகின்றான், இறைவன் உருவாக்குகின்றான். நன்மைகளை அறிந்த, இறைவனிடமிருந்து நன்மைகளை அறிந்த முதல் மனிதர்களாக அவர்கள் ஆகிறார்கள். நன்மைகளை எடுத்துச் செல்வதில் முதலாமவர்களாக அவர்கள் ஆகிறார்கள். ஆதம்களாக, முதலாவது மனிதர்களாக, நன்மையை எடுத்துச் செல்லக்கூடிய முதலாவதாக, நன்மையை எடுத்துச் செல்வதில் முதலாவதாக அவர்கள் ஆகிறார்கள் இறைவன் அவர்களை தேர்ந்தெடுக்கும் பொழுது.
அப்போ இந்த வானவர் அவர்கள் நோக்கி அப்படிங்கும் போது ஆஹ் அந்த மேலான படைப்பா அந்த நன்மையை மட்டுமே அறிவிக்கக்கூடிய அந்த தூதரும் நம்ம மனசுக்குள்ள இருக்காங்க. இங்க இப்ப பிரிச்சு காமிச்சிட்டு இருக்காங்க, அவங்களும் நம்ம கூட இருக்காங்க. இந்த ரத்தம் சிந்துவோரியா, இந்த அமைப்பும் நமக்குள்ள ஒரு பகுதி இருக்கு. அப்போ நம்ம இந்த ரெண்டு விஷயத்தை தான் பிரிச்சு பார்க்க வேண்டியதா இருக்கு, தெளிவுபடுத்திக்க வேண்டியதா இருக்கு. இதுல இறைவன் பேசுற மாதிரியும் இருக்கும், அந்த இடத்துல எப்ப சைத்தான் பேசுறான், அதாவது எப்ப ஜின்கள், எப்ப கெட்ட சக்தி எனக்குள்ளேயே பேசுது, இப்ப நான் ஆகும்போது தானே. அப்போ இதெல்லாம் இந்த இடத்துல தெளிவுபடுத்தப்படுது.
ஆமாம், அதை பிரித்து அறிவிப்பதற்காகத்தான் வேதம். அதை பிரித்து அறிவிப்பதற்காகத்தான் வேதத்தை கொண்டு வழிகாட்டக்கூடிய உணர்வூட்டக்கூடிய மனிதர்களை இறைவன் தேர்ந்தெடுத்து அவர்கள் நமக்கு வழிகாட்டுகிறார்கள். எல்லா காலத்திலும் இது உண்டு. குழப்பம் வரும்போதெல்லாம் தெளிவுபடுத்தக்கூடியவர்களை இறைவன் தேர்ந்தெடுக்கின்றான். அப்படி தேர்ந்தெடுக்கப்படும் போதெல்லாம் இவர்கள் கேள்வி கேட்கிறார்கள், இவர்களையா நீ தேர்ந்தெடுத்தான்னு கேட்கிறாங்க. வேதம் எல்லா காலத்திற்கும் தானே.
பெருமை இருக்கிறப்ப இறைவனுடைய வழிகாட்டுதலே என்னன்னே அறிய முடியல.
ஆமா.
அறிஞ்சாலும் மறந்து மறுத்த நிலையில தான் இருக்கும். பெருமை இல்லாதப்ப அறிவு சரியா இயங்குது, நல்லபடியா நல்லறிவா இருக்கு. இப்போ புரியுது.